Siragadikkaaasai serial அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் போயிட்டு நீத்துவை பயங்கரமாக திட்டி விட்டுறாங்க. என்ன கல்யாணம் ஆம்பளைங்க தான் உங்களுக்கு வேணுமா? இல்லீகல் அஃபேர் இருக்கியா? அப்போ வந்து வேலையை விட்டு நீக்க வேண்டியதானே? பொண்டாட்டி புதுசாக ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா, அங்கே தானே ரவி சட்டப்படி வேலை பார்க்கணும், நீ எதுக்கு இன்னும் ரவியை வந்து வச்சிருக்க ஹோட்டலில் அப்படிங்கிற மாதிரி அசிங்கப்படுத்தணும்னு அங்கேருந்து நீத்து வந்து அழுதுகிட்டே போகிறாங்க. அழுதுட்டு போகிற நீத்து வந்து ரவி பார்க்குறாரு. நீத்து நீத்துன்னு கூப்பிடும் போது கூட நீத்து கிளம்பி வந்தாச்சு. இந்த பக்கம் உண்மையை தெரிஞ்ச சீதா நேராக வீட்டுக்கு வராங்க. கோவமாக ரவி நம்ம ரவி கிட்ட சாரி அருண் கிட்ட கேட்குறாங்க, உங்களால் தான் அந்த அம்மாவோட கடை வந்துச்சுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம், நான் தான் கமிஷன் ஆஃபீஸ்ட்டு போயிட்டு லெட்டர் கொடுத்தேன், அதனால தான் வந்துச்சு, அதெல்லாம் கிடையாது, எங்கள் மாமா தான் காரணம் அப்படின்னா. இருந்துட்டு போட்டோம், அவரும் ட்ரை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. இல்லை, இதுதான் உண்மை, என்னுடைய உண்மையை மறைச்சிங்க அப்படின்னா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கொடுத்தனால தான் வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ என்ன நினைக்கிறேன், அவர் ஹீரோ, நான் வந்து உனக்கு ஜோக்கர் அப்படி தானே அப்படின்னோடனே, நான் அப்படி ஒன்றும் பேசலை அப்படின்ன உடனே, என்னதான் இருந்தாலும் மாமா டிரைவர் தான் புரியுதா, அதை நினச்சிக்கோ, என் ஷூவில் இருக்க தூசிக்கு சமம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து தூசியை ஷூலேருந்து துடைக்கிறாரு. ரொம்ப திமிரு அருண். இதுக்கப்புறம் ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க சீதா. இங்கே பார், நீ வேணால் தூக்கி வச்சுட்டு ஆடு, எனக்கு தேவையில்லை அந்த டிரைவர், அறிவே இல்லாமல் உங்கள் அக்கா போய் அவரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க பாருங்க, ரொம்ப ஓவராக பேசிட்டு அருண் போயிடுறாரு. ஓவராக பேசாதீங்க என் அக்காவை பற்றி அப்படின்னு. நீங்கள் பார், இஷ்டம்னா இரு, இல்லைனா போயிட்டே இரு, உனக்கு எங்கே நிம்மதியோ அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே ஒரு பக்கம் பெட்டி படிக்கலாம் ரெடி பண்ணிவிட்டு வெளியில் வந்துடுறாங்க சீதா. இதுக்கு மேலே உன்கிட்ட இருக்க முடியாது அப்படின்னு. நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு கிளம்புறேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நீ தானே அப்படி சொன்ன, நான் கிளம்புறேன், இனிமேல் உன்னோடலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சீதா வந்தாச்சு. இந்த பக்கம் நீத்து அழுதுகிட்டே போகிறாங்க இல்லையா. ரெஸ்டாரண்ட் போனதுக்கப்புறமா ரவி, அன்னைக்கே பார்த்தேன் அழுதுகிட்டே வந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு உடனே, உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபோட ஹோட்டலுக்கு தான் போகணுன்னா போங்க, உங்களை வந்து நான் கம்பல் பண்ண மாட்டேன் ரவி, நீங்கள் கிளம்புனா தான் கிளம்பலாம் அப்படின்னு. அது எப்படி நான் கிளம்புவேன், உங்கள் அப்பா நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காரு, எப்போவுமே இந்த ஒரு ஹோட்டலோட டெவலப்மெண்ட்டை பற்றி தான் நான் யோசிப்பேன், எனக்கா எப்போ போகணுன்னு தோணுதோ அப்போ தான் நான் போவேன், நான் எனக்கு இப்போ அந்த ஐடியாவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதி யார் என்ன பேசியிருந்தாலும் எனக்காக சாரி அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாரு ரவி. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம அருண் இருக்கார் இல்லையா, இப்போ சீதாவுமே பிரிஞ்சு போயாச்சு இல்லையா, இதனால இதுக்கும் காரணம் முத்து தான், எப்படியோ அந்த முத்துவை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சு நிறைய விஷயங்கள் பண்ண போகிறாரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.